யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மாதனையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா Harrow வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராமச்சந்திரன் சந்திரஸ்ரீ அவர்கள் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரித்தானியாவில் காலமானார். அன்னார் காலம் சென்ற ராமச்சந்திரன் ரீட்டா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற குருசாமி பிள்ளை பஞ்சமணி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், சரஸ்வதி அவர்களின் அன்பு கணவனும், கலா காலம் சென்ற மயில் மற்றும் தன்னன், செல்வி, வதனா, கௌரி, சந்துரு ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற வாமதேவன், லக்ஷ்மி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சந்துருசன், ஜஹானா, சந்தோஷ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அசங்கா அவர்களின் அன்பு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது முழுமையான இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.